ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் BB tracker Mani. Bigg Boss nine Tamil Bigg Boss nine Tamil ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் ஒரு ஏழு எட்டு நாள் தான் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களை மாதிரியே தான் நானும் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா வரப்போகிற கண்டஸ்டன்ஸ்லாம் அப்படி இருக்காங்க. ஸோ அதெல்லாம் மொத்தமாக பார்த்துடலாமா? அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த ஐ பண்ணுற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் தர மாட்டேங்க மக்களே. இந்த லைக்கையும் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் அண்ட் அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சொல்லுங்கள் ப்ரோ, யார் தான் ப்ரோ வராங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். So the first contestant confirmed bro அப்படின்னு நாம தான் ரிவீல் பண்ணியிருந்தோம் நம்ம இன்ஸ்டா பேஜ் பிபி ட்ராக்கர் மணி எக்ஸில் நீங்கள் எல்லாமே பார்த்துருக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கண்டஸ்டன்ட் யார் கன்ஃபார்ம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வியானா அவர்கள். யார் ப்ரோ வியானா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வியானா வந்துட்டு ஒரு ஆக்ட்ரஸ் கம் மாடல்னு சொல்லலாம். அவங்க நிறைய ஆல்பம் சாங்ஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்காங்களே ப்ரோ, எங்கள் ஓட்டு இவங்களுக்கு தான் ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இப்போயே நீங்கள் வரலாம். எனக்கும் வந்துட்டு இவங்க மேலே கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குங்க. போய் பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் சீசன் ராணவ் இருக்கார் இல்லையா, அவங்களோட ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஸோ இவங்க உள்ளே போய் என்னெல்லாம் பண்ண போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ செகண்ட் கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யா ஜோ. நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், ரம்யா ஜோ அவர்கள் பிக் பாஸ் நைன் தமிழுக்குள்ளே போகிறாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் மக்களே, இவங்க கிட்டேருந்து பயங்கரமான கண்டென்ட்டை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சும்மா சிறப்பாக தரமாக இருக்கும்னு நான் மட்டும் நம்புகிறேன். ப்ரோமோலாம் அக்கா வருவாங்கன்ற மாதிரி மட்டும் தெரியுது. ஏன்னா எல்லா இடத்துலையும் இந்த சோஷியல் மீடியாலாம் அவங்க பேர் கொடுத்து பார்க்கும்போது பயங்கரமாக எல்லா விஷயத்துக்கும் வாய்ஸ் அவுட் பண்ணி அவங்க வந்துட்டு அவங்க வந்துட்டு அந்த ஸ்டேஜ் ஷோ பண்ணுறாங்க இல்லையா, அங்கே யாராவது தப்பாக பேசும்போது அவங்கள வந்துட்டு கவுண்டர் அட்டாக் கொடுக்கறது, ரிப்பீட் பேசுகிறதாகட்டும், போல்டாக பேசுகிறதாகட்டும் எல்லாமே பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ஸோ பிக் பாஸ் நைன் தமிழில் கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள்லாம் வரும், கண்டிப்பாக பேசுவாங்க. சாப்பாட்டுக்கு பிரச்சனை வரும், சாதாரண சமையல் செய்கிற விஷயத்துக்கு வாசி இதெல்லாம் மறந்துருப்பீங்களா, அந்த ஒரு சட்னி வச்சாங்களப்பா, அது என்ன சட்னிப்பா தெரிஞ்சிருந்தா யாராவது மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கெலாம் சண்டை வரும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ரம்யா ஜோகிட்டேருந்து ஒரு பயங்கரமான ஒரு கண்டனை நான் எதிர்பார்க்குறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். ஸோ தேர்ட் கண்டஸ்டன்ட் வந்து நம்ம அரோரா அவர்கள். அரோரா அவர்களுக்கு இப்போயே ஃபேன்ஸ்லாம் ஆரம்பித்து போயிட்டுருக்கு பயங்கரமாக. ரீசெண்டாக ஒரு ஒன் இயரில் ஒரு பயங்கரமான ஒரு க்ரோத் இருக்கிறது வந்து நம்ம அரோரா அவர்களுக்கு. ரீசன்ட் சோஷியல் மீடியா சென்சேஷன்னே சொல்லிடலாம். ஸோ அவங்க பிக் பாஸ் நைன் தமிழுக்குள்ளே வராங்க. வந்து எப்படி இருக்க போகிறாங்க, போல்டாக பேசுவாங்களா, கொஞ்சம் அவங்க வந்துட்டு சென்சிபிளான ஒரு கேரக்டர்ன்ற மாதிரி தான் நான் கேள்விப்பட்டேன். ஸோ உள்ளே போயிட்டு என்னெல்லாம் பண்ணுறாங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ அடுத்த கண்டஸ்டன்ட் வந்து நம்ம மஞ்சுநாதன். யார் ப்ரோ மஞ்சுநாதன் அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் பட்டிமன்ற பேச்சாளர் அவரை நீங்கள் வந்துட்டு அதில் பார்த்துக்கலாம். முன்னாடி கேபிஒய்லேயும் வந்திருக்காரு, மிமிக்ரி பண்ணுறது அதெல்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ இவர் வந்துட்டு கொஞ்சம் அந்த ஏஜ் கேட்டகரி இருக்குது இல்லையா, அந்த கேட்டகரியில் இவர் உள்ளே வராரு இந்த சீசனு. ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம் இவர் என்னெல்லாம் பண்ண போகிறாருன்னு சொல்லி. ஸோ அடுத்த கண்டஸ்டன்ட் வந்து நம்ம ரோஷன் அவர்கள். ப்ரோ என்ன ப்ரோ ரோஷனே வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் வந்து ஸ்டோரி போட்டாரே ப்ரோ, நான் வரமாட்டேன் அப்படின்னு அப்படின்னு நீங்கள் எல்லாருமே கேட்கலாம். யாருங்க பிக் பாஸுக்கு போகிறேன்னா வரேன்னு சொல்லுவாங்க.
எல்லாரும் வரல வரலன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் மொதல் ஆளாக போய் நிற்பாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் எனக்கு வந்து தகவல் இல்லைன்னா ரோஷன் உள்ளே போகிறதா, பட் இந்த ரோஷன் உள்ளே போகிறாரா இல்லை இவர் ரோஷன் பேர்லேயே வேற யாரா இருக்காங்களான்றது தான் எனக்கு தெரியல. ஸோ வேற யாரா ரோஷன் இருக்காங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு தகவல் வந்தது ரோஷன்னு சொன்னாங்க, மாடல் கம் ஆக்டர். ஸோ வேற யாரா ரோஷன் இருக்காங்களான்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா புவியரசு. புவியரசு தான் மக்களே, எந்த பக்கம் திரும்பினாலும் புவியரசு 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 தான். பட் நாம் அதை பற்றி பேசினா ப்ரோ நீ பிஆர் பண்ணுற ப்ரோ புவியரசுக்கு, அதுக்குள்ளே பிஆர் பண்ண ஆரம்பிச்சிட்டியா ப்ரோ அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அதை நினச்சாதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது மக்களே. இப்பயே பிஆர்லாம் சொல்கிறீங்க மக்களே, அப்புறம் பிக் பாஸே என்ன ஆரம்பிக்கலையா அப்புறம் தான் தோணுது. ஏன்னா புவியரசு அப்படி வந்து ஒரு ஃபேன்ஸை செட் பண்ணி சம்பாரிச்சிருக்காருங்க. வந்துட்டு அந்த சின்ன திரை மிஸ்டர் அண்ட் மிஸ்டர் சின்ன திரை, அப்புறம் அதுக்கு முன்னாடி சீரியல்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது I guess ஜீ தமிழ் ஒரு சீரியல் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஒரு பயங்கரமான ஒரு ஹிட் சீரியல், ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி, அந்த சீரியல் பயங்கரமாக ஹிட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அதில் ஒரு செட் ஆஃப் ஃபேன்ஸை சம்பாரிச்சார். அதுக்கப்புறம் வந்துட்டு மிஸ்டர் அண்ட் மிஸ்டர் சின்னத்திரையில் ஒரு செட் ஆஃப் ஃபேன்ஸை சம்பாரிச்சார். ஸோ வந்துட்டு செம்மையான ஒரு ஃபேன் பேஸ் அவருக்கு இருக்குது. இப்பயே வந்துட்டு பத்து பேர் வந்து டிஎம் பண்ணி ப்ரோ இவர் தான் ப்ரோ டைட்டில் வின்னர், இவர் இதெல்லாம் பண்ணியிருக்காரு ப்ரோ, அதெல்லாம் பண்ணியிருக்காரு ப்ரோ, கண்டிப்பாக பீஸ்ட் மாதிரி இருப்பார் ப்ரோ, டாஸ்க் பீஸ்ட்னா இந்த சீசன் அவர் தான் ப்ரோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம். புவியரசன் மேலே எனக்கு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குங்க. உள்ளே போனார்னா கண்டிப்பாக சிறப்பான தரமான சம்பவத்தை கொடுப்பாருன்னு மட்டும் தெரியுது. ஸோ அடுத்த கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜனனி அசோக்குமார். ஜனனி அசோக்குமாருக்கு ஆர்மிலாம் ஸ்டார்ட் பண்ணி இப்பயே ஷிப்பிங்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மக்களே. அதை பார்த்தாலே வந்துட்டு ரைட்ரா அக்கா வந்துட்டு ஒரு எழுபது நாள் ஈஸியாக தாண்டிடுவாங்க அப்படின்ற மாதிரி மட்டும் தெரியுது. ஏன்னா ஆல்ரெடி ஃபேன் பேஜ்லாம் ஆரம்பித்து வச்சுருக்காங்க. ஸோ ஜனனி அசோக்குமார் என்ன பண்ணுறாங்கன்றதை பொறுத்து தான் பார்க்கணும். லாஸ்ட் சீசன் சௌந்தர்யா மாதிரி ரன்னரை போகிறாங்களா இல்லை செவன்டி டேஸ் மேலே ஈஸியாக தாண்டிடுறாங்களான்றதை பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா ஜனனி அசோக்குமார் அவர்கள் இன்ஸ்டாகிராமில் ரொம்ப வந்து ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்க போஸ்ட்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். அப்புறம் சீரியல்ஸுமே நிறையா பண்ணுறாங்க. ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம் இவங்க உள்ளே போய் என்ன பண்ணுறாங்கன்றதை பற்றி. ஸோ அடுத்த கண்டஸ்டன்ட் வந்து அகமத் மீரான். அகமத் மீரான் வந்துட்டு ஒரு singer, social media influencer and YouTuber, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அவருமே பிக் பாஸ் நைன்த் தமிழுக்கு போகிறார், நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம். ஸோ உள்ளே போயிட்டு அவர் வந்துட்டு சென்சிபிளாக இருப்பாருன்னு தான் நான் நம்புகிறேன். சென்சிபிளாக பேசுவார், எல்லாத்துக்கும் கேள்வி கேட்பார், வாய்ஸ் அவுட் பண்ணுவார்ன்றது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். ஸோ அமைதியாக இருக்க மாட்டாருங்க. கண்டிப்பாக அகமத் மீரான் அமைதியாலாம் இருக்க மாட்டார். ஏன்னா நீங்கள் அவர் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கலாம், அமைதியாக இருக்கக்கூடிய ஆள் அவர். கண்டிப்பாக போல்டாக பேசுவாப்பில், சென்சிபிளாக பேசுவாப்பில். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாருன்ட்டு. ஸோ இப்போ யாரெல்லாம் வர மாட்டாங்க ப்ரோ, நிறைய பேஜில் நிறையா யூடியூப் சேனலில் இவங்கெல்லாம் வராங்க கன்ஃபார்ம்டு, இவங்கெல்லாம் ஏவி ரெடி ஆகிடுச்சு, இவங்க தான் போய் கேமரா பிடிச்சி பார்த்த மாதிரி வந்துட்டு பத்து பேருக்கு ஏவி ரெடி ஆகிடுச்சு, பதினாலு பேருக்கு ஏவி ரெடி ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நான் யாரெல்லாம் வரலன்றதை சொல்லிடுறேன். ஸோ கலையரசன் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, கலையரசன் எக்ஸ்பெக்டட் லிஸ்ட்டில் இருக்கார், அவர்கிட்ட பேச்சுவார்த்தை பயங்கரமாக போயிட்டுருக்குன்னு. ஸோ இப்போ கலையரசன் பிக் பாஸ் நைன் தமிழுக்கு வர மாட்டார். ஏன்னா வந்துட்டு அவர் நம்ம ரஞ்சித் அவர்கள் இருக்கார் இல்லையா, ரஞ்சித் அவர்கள் வந்துட்டு அவரோட ஆஸ்தாச நடிகன், அவர் வந்துட்டு கண்டிப்பாக எல்லா இதுலேயும் வந்துட்டு படத்துலையும் அவர் ஆக்ட் பண்ண வைப்பார். ஸோ அவர் வந்துட்டு ரெண்டு படத்தில் அவரை வந்து நடிக்க வைக்கிறாரு ஹீரோவாக. ஸோ அதனால் வந்துட்டு பிக் பாஸ் நைன் தமிழுக்கு வேணான்னு சொல்லிட்டாரு. So Kalaiyarasan Bigg Boss nine தமிழுக்குள்ளே போகல. ஸோ அடுத்த கண்டஸ்டன்ட் வந்து நம்ம ஃபரீனா அவர்களுமே பிக் பாஸ் நைன் தமிழுக்குள்ளே போகல மக்களே. ஏன்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு நிறையா அந்த சீரியல்ஸ், நிறைய விஷயங்கள், வெப் சீரிஸ் அதெல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்துட்டு அவங்களுமே இன்ட்ரெஸ்ட்டாக இல்லை, அவங்களுமே பிக் பாஸ் நைன் தமிழுக்கு போகலை. அடுத்து நம்ம யுவன் மயில்சாமி. யுவன் மயில்சாமி நான் ஆல்ரெடி சொல்லிட்டோம் அவருக்கும் போகலன்னு சொல்லி. அவர் வந்துட்டு இப்போ ரீ இப்போ வந்துட்டு ஃப்யூச்சரில் வந்துட்டு ஒரு சீரியல் பண்ண போகிறாரு, கம்மிட் ஆயிருக்காரு நம்ம வினுஷா அவர்களோட. அந்த சீரியல் வந்து ஷூட்டிங் போக போகுது. ஸோ அவருமே பிக் பாஸ் நைன் தமிழுக்குள்ளே வரல. அடுத்து நம்ம கெமி இருக்காங்க இல்லையா, நாமளும் சொல்லிட்டோம் கெமி அவர்களுமே பிக் பாஸ் நைன் தமிழுக்குள்ளே போகல. ஏன்னா அவங்க வேற ஒரு சேனலில் இருக்காங்க, வேற ஒரு சேனலில் வேற ஒரு ஷோ பண்ணிகிட்டு இருக்காங்க, அதில் கான்ட்ராக்டில் இருக்கும். அங்கேருந்து வேற ஒரு சேனலுக்கு வரக்கூடாது, ஓகேங்களா. ஸோ கெமி அவர்களுமே பிக் பாஸ் நைன் தமிழில் இல்லை. அடுத்து உமேர், எல்லாருமே கேட்குறீங்க ப்ரோ உமேர் வராரா, உமேர் வந்துட்டு வருவாரா, நாங்கள் உமேர் ஃபேன்ஸ் ப்ரோ அப்படின்னு. உமேர் வர்றது வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஏன்னா அவர் படம் பண்ணிகிட்ருக்காரு ஹீரோவா, அப்புறம் வந்துட்டு இன்னொரு படமும் பண்ணுறாரு ஒரு மெயின் கேரக்டர் ரோலில். ஸோ அவர் வர்றது ரொம்ப ரொம்ப கம்மி சான்ஸ் தான் இருக்குது, ஓகேங்களா. உமேர் ஃபேன்ஸ்லாம் ரொம்ப வந்துட்டு சேடாக இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக உமேர் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஸோ அடுத்து வந்துட்டு எல்லாருமே கேட்கலாம் ப்ரோ ஹவுஸ் அப்டேட் என்ன ப்ரோ அப்படி இப்படின்னு. ஸோ அதை வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் ஹவுஸ் அப்டேட் என்னன்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு விஷயத்த சொல்லணும். ஏவி வந்துட்டு இன்றைக்கி தான் ஷூட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வீடியோ நான் பேசியிருக்க வீடியோ பார்க்குற டைமில் ஒரு சில கண்டஸ்டன்ஸ்லாம் ஏவி முடிஞ்சிருச்சு. ஸோ அது யாரெல்லான்றதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நான் ரிவீல் பண்ணுறேன், ஓகேங்களா. ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க ப்ரோ குக் வித் கோமாளி ஃபைனல்ஸ் நடந்துச்சுல ப்ரோ, யார் தான் ப்ரோ வின்னரு அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. நாம நாலு நாள் முன்னாடியே நம்மளோட ப்ரெடிக்ஷனை நம்ம இன்ஸ்டா பேஜில் நம்ம சொல்லிட்டோம். My guess and my wish is Raju should win the title, அவர் தான் டிசர்வ்டுன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் இந்த அப்டேட் இப்போ சொல்கிறேன். ராஜு தான் வந்துட்டு Cooku with Comali season six title வின்னராக இருந்திருக்காரு. நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க கமெண்ட்ஸில், ப்ரோ ஷபானா வின் ஆகிட்டாங்க ப்ரோ, லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் வின் ஆகிட்டாங்க ப்ரோ, ஷபானா தான் ப்ரோ கப்பு, டைட்டில் ஷபானாக்கு தான் ப்ரோ, டைட்டில் ஷபானாக்கு இல்லைனா வேறு யாருமே டிசர்வ்டு இல்லை ப்ரோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. என்னை பொறுத்தவரை அந்த குக் வித் கோமாளி டைட்டில் இந்த சீசன் டிசர்வ்டுனா ராஜு தாங்க. ஏன்னா மனுஷன் சமையலே தெரியாமல் கிளாஸ் போய் கற்றுக்கிட்டு பெஸ்ட் டிஷ்ஷெல்லாம் கொடுத்து அப்புறம் வந்துட்டு கோமாளி பண்ணுற விஷயத்தை குக்காவும் பண்ணிக்கிட்டு, குக்கா பண்ணுற விஷயத்தை குக்காவும் பண்ணிட்டு ரெண்டுமே பண்ணிக்கிட்டு மனுஷன் அவரோட கவுண்டரு ஜோக்ஸ் மூலிமா மக்கள் எல்லோரையும் என்டர்டெயின் பண்ணி பயங்கர பெரிய விஷயங்க. எனக்கு தெரிஞ்சு well well deserved is Raju Jeyamohan. So நாம் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். ராஜு ப்ரோ வாழ்த்துக்கள் ப்ரோ. ஒரே ஒரு கண்டஸ்டன்ட்ங்க ரெண்டு ரியாலிட்டி ஷோலையும் ஜெயிச்சது தலைவன் மட்டும்தான். பிக் பாஸ் சீசன் ஃபைவ் தமிழ்லையும் தலைவன் டைட்டில் அடிச்சிட்டாப்புல, குக் வித் கோமாளி சீசன் சிக்ஸ்லையும் அடிச்சிட்டாப்புல. ஸோ வந்துட்டு இது ஒரு பயங்கர ஒரு பேசும் பொருளாக இருக்கும். ஸோ அடுத்து வந்துட்டு பிக் பாஸ் நம்ம வருவோமா? பிக் பாஸ் வந்து நம்ம மணிகண்டனும் நம்ம கார்த்திக் குமார், நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, social media influencer and mister இந்தியான்னு நினைக்கிறேன், if I'm not wrong. அவருமே ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக்கு. ஸோ கார்த்திக் குமார் இல்லை மணிகண்டன், இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க வருவாங்க மக்களே, ஓகேங்களா. அது வந்து நான் யாருன்றதை அடுத்ததில் சொல்கிறேன். ஆனால் அவங்க ரெண்டு பேரில் டிஸ்கஷன் போயிட்டுருக்கு யாரை போக வைக்கலான்னு சொல்லி. ஸோ இதுதான் மக்களே லிஸ்ட்டு.
அதான் லிஸ்ட்டு. ஸோ அடுத்தடுத்து கன்ஃபார்ம் ஆக நான் வந்து சொல்கிறேன் கண்டிப்பாக. ஸோ நீங்கள் சொல்லலாம், ப்ரோ இன்னும் அக்ரிமெண்ட் சைன் பண்ணாமல் இருக்காங்களா ப்ரோ அப்படின்னு கேட்கலாம். ஆமாங்க, இன்னும் ஒரு மூணு நாலு பேர் தான் அக்ரிமெண்ட் சைன் ஆயிருக்கு. கடைசி நேரத்தில் யார் வேணாலும் பேக் அடிக்கலாம். அக்ரிமெண்ட் சைன் ஆனாலும் பேக் அடிக்கலாங்க. அவங்க பர்சனல் ரீசன்ஸ் இல்லை வேறு ஏதாவது ரீசன்ஸ்க்காக யாருனாலும் பேக் அடிக்கலாம். லாஸ்ட் சீசனுக்கே அது ஒரு பெரிய எக்ஸாம்பிள். லாஸ்ட் சீசனில் ஒரு கண்டஸ்டன்ட் வந்து அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணிட்டு லாஸ்ட் நிமிட்டில் பேக் அடித்தாங்க. ஸோ அது அந்த கண்டஸ்டன்ட் யாருன்ட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி தான். ஸோ இது யார் வேணாலும் பேக் அடிக்கலாம், போகாமல் இருக்கலாம். அதுக்கு அவங்க பேக்கப் கண்டஸ்டன்ட் வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் லிஸ்ட்டு மக்களே. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்துட்டு அடுத்த செட் ஆஃப் கண்டஸ்டன்ஸ் யாரெல்லாம் வராங்க அப்டேட்டட் லிஸ்ட்டோட நான் வரேன். ஸோ மறக்காம வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.